ஒரு பெண் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய கணவனுக்கு முன்னால் ஒரு புது மணப்பெண் போன்று நிற்க வேண்டும் என்கிறார்கள். ஒரு பெண் ஒவ்வொரு நாளுமே தன்னுடைய கணவனுக்கு முன்னால் ஒரு புது மணப்பெண்ணை போன்று தோற்றமளிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனா கை சேதம் என்னென்றால், நம்முடைய மனைவிமாருக்கு கபட்ல ஒரு தொகை ட்ரெஸ் இருக்கு. ஒரு பயணம் போக நீங்க ரெடியாக சொன்னா எதை சூஸ் பண்றதுலேயே அவங்களுக்கு நேரம் போகும். ஆனா வீட்டுல போடுறதுக்கு உண்டு ரெண்டு மூணு ஃபேடான இத்து போன உடுப்பை வச்சுட்டு இருப்பாங்க. கணவனுக்கு முன்னால அந்த உடுப்போட எப்பவும் இருப்பாங்க. அவன் பார்க்கும் போதெல்லாம் அந்த மூணு ட்ரெஸ் தான் தெரியும். வெளியே போகும்போது ஃபுல்லா தன்னை மேக்கப் பண்ணி கொண்டு நறுமணம் பூசி கிளீன் பண்ணி பிரஷ் பண்ணி இருப்பாங்க. சில பொம்பளைகள் இந்த வெற்றிலை சாப்பிடக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்க. வீட்டில் இருக்கும்போது எந்த நேரம் அசிங்கமாக இருப்பாங்க, வெற்றிலை சாப்பி சாப்பி. வெளியே போகும்போது ஃபுல்லா பிரஷ் பண்ணி முகத்துக்கு ஃபேர் அண்ட் லவ்லி, அதுக்கு மேல என்ன பூசையில மாட்டா பூசி ஃபுல்லா தன்னை மேக்கப் பண்ணி பொம்பளைகள் நறுமணம் பூசி கொண்டு வெளியே செல்வது ஹராம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை விபச்சாரிக்கு ஒப்பிடுகிறார்கள். ஆனா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஃபுல்லா ட்ரெஸ் பண்ணி ஹிஜாபும் போட மாட்டாங்க, அப்படி வெளியே போவாங்க. போன ரோட்ல போறவன் எல்லாம் அவர்களை பார்ப்பார்கள். ஆனா பார்க்க வேண்டியவனுக்கு அவளை பார்க்க முடியாம இருக்கும்.